Dhanusu ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்களை தரப்போகிறது. மாத தொடக்கத்தில் உங்கள் பணியிடத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தேவையில்லாத வதந்திகள் மற்றும் தேவைக்கு அதிகமாக மக்களிடம் பேசுவது உங்களை சிக்கலில் சிக்க வைக்கும். வேலையில் கவனம் இல்லாததால் பணியிடத்தில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வியாபாரம் செய்பவர்கள் ஆக்கிரமிப்பை தவிர்த்து தங்கள் வணிக கூட்டாளர்களுடன் நல்ல உறவை பேண வேண்டும். இல்லையெனில் உங்கள் இருவருக்கும் இடையேயான சச்சரவுகள் வணிகத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். மாத தொடக்கத்தில் வணிக உறவுகளில் பிரச்சனைகள் வரும். ஆனால் செப்டம்பர் நான்கு முதல் புதன் உங்கள் ஒன்பதாம் வீட்டில் சிம்மத்தில் சஞ்சரிக்கும் போது நிலைமை மாறத் தொடங்கும். இது மாத இறுதி வரை தொடரும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். காதல் உறவுகளில் தீவிரம் இருக்கும். உங்கள் உறவை முன்னோக்கி கொண்டு செல்ல நீங்கள் தயாராக இருப்பீர்கள். திருமணமானவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். பரஸ்பர மோதல் சாத்தியம். முடிந்தவரை இதை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும் மாதம். உங்கள் கல்வியில் ஏதாவது செய்ய வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இந்த மாதம் நிறைய பயணம் செய்ய உள்ளீர்கள். ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. பொருளாதார பார்வையில் இந்த மாதம் கலவையான பலன்களை தரும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். வருமானமும் நன்றாக இருக்கும். யூட் பரிகாரம்: உங்கள் ராசி அதிபதியான குரு பகவானின் பீஜ் மந்திரத்தை தினமும் ஜபிக்க வேண்டும்.